அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை குழிப்பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை தேவையான அளவு எடுத்துக்கலாம். கீரை உருவி எடுத்துட்டு இதை அப்படியே சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். மீந்த இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு எடுத்துக்கலாம். புளிக்க வச்ச மாவாக இருக்கணும். மாவும் தேவையான அளவு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் தேவையான அளவு, பொடியாக நறுக்கிய கீரை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். மாவுலே உப்பு இருக்கும், உப்பு சேர்க்க வேண்டாம். இதில் வந்து தேங்காய் பூ வேணால் சேர்த்துக்கலாம். பணியாரக்கல் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு மேலே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வைக்கணும். ஒரு பக்கம் செவந்ததும் மறுபக்கம் திருப்பி விட்டு மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரை குழிப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சுவையாக இருக்கும், சத்தானது. இது அப்படியே சாப்பிட சுவையாக இருக்கும். தேங்காய் சட்னி, கார சட்னி கூடயும் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.